நான் சொல்லணும்னா எனக்கு சினிமா ஆசையே கிடையாது. ஒரு பெர்சன்டேஜ் கூட நான் சினிமாவுக்கு வரணும்னு நான் நினைக்கவே கிடையாது. இயக்குனர் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா பாரதிராஜா சார் மட்டும்தான். சென்னை வந்து மூணாவது நாள் நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஜாயின் பண்ணிட்டேன். என்ன படம் அப்படின்னா நிலாவேவா அப்படின்னு. ஃபஸ்ட் டே அதுக்கப்புறம் போய் ஷூட் பண்ணால் ஷூட்டிங்கில் வந்து சரத் சார், விக்ரம் சார் எல்லாமே நடிச்சிருந்தாங்க, குஷ்பி மேடம். அப்புறம் தான் ஒரு நாள் வந்து எனக்கு வந்து அந்த குங்குமப்பூ கொஞ்சம் புறாவும் கதை கிடச்சிது. அந்த கதை கிடச்சதுக்கப்புறம் ட்ராமா இது இல்லை, சினிமா அப்படி இருக்கக்கூடாது. நான்
வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம யார் கூட இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்தந்த காலகட்டத்தில் ஒரு சில படங்கள் தமிழில் வந்து கொண்டாடப்படும். அப்படி கொண்டாடப்பட்ட படமான குங்குமப்பூவும் கொஞ்சம் புறாவும், அடுத்து இவருடைய இயக்கத்தில் வெளியானது வந்து வானவராயன் வல்லவராயன், இப்போது அடுத்து அட்ரஸ், அதுக்கப்புறம் வந்து கன்னடத்தில் வந்து இப்போ ஃபாதர், இப்படி பல படங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இயக்குனர் ராஜமோகன் அவர் கூட தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
பொதுவாக சினிமா ஆசை அப்படிங்கிறது வந்து நமக்கு தோன்றது ஒரு குறிப்பிட்ட இடத்துலேருந்து தொடங்கும். அப்படி உங்களுக்கு எந்த இடத்துலேருந்து தொடங்குச்சுன்னு நீங்கள் சொல்லலாம்?
நான் சொல்லணும்னா எனக்கு சினிமா ஆசையே கிடையாது. ஒரு பெர்சன்டேஜ் கூட நான் சினிமாவுக்கு வரணும்னு நான் நினைக்கவே கிடையாது. எங்கள் அண்ணனுக்கு வந்து சினிமாவில் வந்து டைரக்டர் ஆகணும்னு ஆசை, தம்பிக்கும் சினிமாவில் வந்து டைரக்டர் ஆகணும்னு ஆசை. எனக்கு அவங்க சினிமாவில் போனாங்கன்னா நல்லா செட்டில் ஆகிட்டாங்கன்னா நம்ம ஜாலியாக சுற்றணும் அப்படிங்கிறது தான். காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட் இயர் முடித்து செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிறப்போ எங்கள் அண்ணன் வந்து சென்னையில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். ஒரு ஆக்சிடெண்ட்டில் எங்கள் அண்ணன் இறந்துட்டாங்க. எங்கள் அண்ணன் இறந்ததுக்கப்புறம் நானும் எங்கள் தம்பியும் நம்ம அண்ணன் வந்து சினிமாவுக்கு போய் டைரக்டர் ஆக முடியலைல்ல, நாம் போய் டைரக்டர் ஆவோம், அவனோட ஆசையை நம்ம நிறைவேற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சென்னை வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி அப்புறம் டைரக்டர் ஆகி ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறோம்.
இப்போது ஒரு காலகட்டத்தில் நம்ம பார்த்து ஒரு சில சினிமாக்கள் வந்து நம்மளை ரொம்ப பாதிச்சிருக்கோம். அது மாதிரி ஒரு சில இயக்குனரை நம்ம ரொம்பவே ரசிச்சிருப்போம். அப்படி நீங்கள் எந்தெந்த இயக்குனர்கள், எந்தெந்த திரைப்படங்கள்னு சொல்லலாமா?
எனக்கு இயக்குனர்கள் எல்லாருமே இப்போல்லாம் ஊரில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே எல்லா இயக்குனர்கள் எல்லா டெக்னீஷியனும் பற்றி தெரியும். எனக்கு அப்போ இயக்குனர் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா பாரதிராஜா சார் மட்டும்தான். அது ஏன் அப்படின்னா ஒரு கிராமத்து பின்னணியில் இருக்கிற படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்சனலாகவே. அதை தாண்டி எங்கள் ஊருக்கு பக்கத்தில் வந்து முட்டம்ங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அங்கே படம் எடுக்க வர்ற ஒரே டைரக்டர் பாரதிராஜா சார். அந்த ஊர் அழகாக அந்த மக்களுடைய வாழ்க்கையை ரொம்ப எளிமையாக சொல்கிறது வந்து அவர் தான் சொல்லுவார். அதனால் எனக்கு வந்து அவர் மேலே வந்து ஒரு ஈர்ப்பு இருந்தது. என்னுடைய படங்களும் அவருடைய என்ன சொல்கிறது, அவரை பார்த்து நான் சினிமா கற்றுக்கிட்டேன்னு தான் நான் சொல்லணும். எனக்கு வந்து அவர் ரொம்ப பிடிக்கும். சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம், இங்கே வந்ததுக்கப்புறம் மகேந்திரன் சார், Satyajit Ray, Mani Ratnam sir, இவங்கெல்லாம் அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். எனக்கு அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து நான் முள்ளு மலரும் பார்த்துருக்கிறேன், உதிரிப்பூக்கள் பார்த்தது கிடையாது, சினிமாவுக்கு வந்து தான் பார்த்தேன். ஆனால் எனக்கு வந்து அவ்வளோ பெரிய சினிமா அறிவுகள்லாம் கரைச்சி குடிச்சிட்டுலாம் நான் சினிமாவுக்கு வரல. வந்து சினிமாவுக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம கற்றுக்கணுன்னு தான் நான் சினிமாவில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் நான் சினிமா கற்றுக்கவே ஆரம்பித்தேன்.
இப்போது ஊர்லேருந்து இப்போ அந்த ஒரு இன்சிடென்ட் சொல்கிறீங்க நடக்குது, சினிமாவில் வந்து நம்ம சாதிக்கணும்னு நினைக்கிறோம். இருந்தாலும் நமக்கு அந்த பீரியடில் வந்து என்ன தோணும் அப்படின்னா, அங்கேருந்து வரப்ப இந்தந்த இயக்குனர் கூட நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணும். நம்ம இந்த இயக்குனர் தான் சேரணும் ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா? அப்படி உங்கள்கிட்ட யார் கூட சேரணும் அப்படின்னு ஐடியா இருந்தது?
எனக்கு நான் அப்படின்லாம் ஐடியாவே இல்லை. நான் வரணும், ஒரு வேலை பார்க்கணும், வேலை பார்த்துட்டு தம்பியை டிஎஃப்டி படிக்க வைக்கணும், அதுக்கப்புறம் அவன் டைரக்டர் ஆகணும், நம்ம அவன் கூட ட்ராவல் பண்ணணும், அவனை பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசை. அப்போவும் நான் டைரக்டர் ஆகணும்னுலாம் வரல. நீங்கள் ஒரு வேலை பார்க்கணும், வேலை பார்த்துட்டு இங்கே தம்பியை கூட்டிகிட்டு வந்து, அப்போ அவர் டிகிரி படிச்சுட்டு இருந்தார், நம்ம அவரை டிஎஃப்டி படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். ஆனால் எங்கள் அண்ணனுடைய ஆசீர்வாதமாக இல்லை இயற்கையினுடைய இதான்னு எனக்கு தெரில, நிர்பந்தமாக இல்லை அது தீர்ப்பா என்னென்னு எனக்கு தெரியல. நான் வந்து மூணாவது நாள் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஜாயின் பண்ணிட்டேன். சென்னை வந்து மூணாவது நாள் நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஜாயின் பண்ணிட்டேன். எனக்கு வேறு இதெல்லாம் தெரியவே தெரியாது. வந்தேன், அங்கங்கங்கன்னு ஒன்று சுற்றிட்டு இருந்தேன். சுற்றிட்டு திடீர்னு பார்த்தா சூப்பர் குட் வாசலில் நின்றுட்டு இருந்தேன். அவர் ஃப்ரெண்டு என்னை கூப்பிட்டு வந்திருந்தார். சும்மா நம்ம பழகுவோம்ல வந்தப்போ ட்ராவலில், அப்படி பழகின ஃப்ரெண்டு கூட்டிகிட்டு வந்து அவர் தான் வந்து சொன்னார், இதுதான் சூப்பர் குட் ஆஃபீஸு அப்படின்னு. அங்கே போய் இருந்துட்டு பார்த்தா யாரை யாரை தேடி வந்திருக்கிறீங்க அப்படின்னாங்க. யாரை சொல்லணும்னு எனக்கு தெரில. பார்த்தா எதிரில் வந்து ஒரு போஸ்டர் ஒட்டி இருந்தது. சூப்பர் குட் ஆஃபீஸ்க்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து ஒரு வால் இருக்கும், அந்த ரோட்டுக்கு அந்த பக்கம், அதில் வந்து ஒரு போஸ்டர் ஒட்டி இருந்தது, நீ வருவா என்ன அப்படின்னு. பார்த்தா ஆர்பி சௌத்ரி, எஸ் ஏ ராஜகுமார், நடுவில் ராஜகுமாரன் சார் அப்படின்னு இருந்தது. அப்போ இவர் தான் டைரக்டர், நான் அவரை பார்க்க வந்தேங்க அப்படின்னு. அப்புறம் அவர் அங்கே இருப்பாருங்க, வேலாயுதம் காலனி ஆஃபீஸில் இருப்பாங்க, போய் பாருங்க அப்படின்னாங்க. அப்போ என் ஃப்ரெண்டு ஜோதி வந்து என்னை கூட்டிகிட்டு போனார். எனக்கு வேலாயுதம் காலனி ஆஃபீஸ் தெரியும் வாங்க அப்படின்னு. அப்புறம் அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் மீட் பண்ணி கேப்ஷன் எழுதி கொடுத்து அப்புறம் ஜாயின் பண்ணிட்டேன் 3 டேஸில்.
இப்போது நமக்கு வந்து முதல் முறையாக செய்கிற விஷயங்கள் வந்து எதுவுமே மறக்காமல் நமக்கு அப்படியே ஆணித்தரமாக மனசில் பதிஞ்சிருக்கும். முதல் நாள் படப்பிடிப்பு ஞாபகம் இருக்கா? முதல் நாள் படப்பிடிப்பு போனது அது என்ன நடந்த ஞாபகம் இருக்கா?
முதல் நாள் படப்பிடிப்பு வந்து நான் வந்து நீ வருவாயன எண்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு நடந்துட்டு இருக்கிறப்ப நான் ஜாயின் பண்ணுறேன் அந்த டேரக்டர்கிட்ட. ராஜகுமார் சார் வந்து ஃபஸ்ட்டு டிஸ்கஷன்லேயே என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏ சும்மா டேரக்டருக்கு வந்து பேக்கு தூக்கிட்டு வர்றது அது இதெல்லாம் அசிஸ்டன்ட் டேரக்டர் வேலை இல்லை, டிஸ்கஷன்லாம் வந்தால் நீ எல்லாம் தெரிச்சிருவ அப்படின்னாங்க. அது உண்மைதான். ஏன்னா எனக்கு வந்து அந்தளவுக்கு நாலேஜ் இருக்குதா அப்படின்லாம் எனக்கு தெரியாது. இயற்கை சில விஷயங்களை வந்து நம்மளை வந்து தயார்படுத்தும்ல, அது மாதிரி தான். நான் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் வந்து காலேஜில் கவிதை எழுதுவேன். ஆல் இண்டியா ரேடியோக்கு கவிதை எழுதி கொடுத்துருக்குறேன். இதெல்லாமே வந்து எங்கள் அண்ணன் இறந்ததுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு கவிதை எழுதவும் தெரியாது, கதை எழுதவும் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஒன்று நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே என்னை தயார்படுத்திச்சு, இயற்கை தான் என்னை தயார்படுத்திச்சுன்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் நான் இங்கே வந்தேன். இங்கே வந்த அப்புறம் ஆமாம் நம்ம டிஸ்கஷனில் வந்து கரெக்டாக நம்மளுக்கு தெரியாது அப்படிங்கும்போது நான் வந்து எந்த படம் வந்து டிஸ்கஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த படம் ரிலீஸ் ஆனாலுமே நான் போய் பார்த்துருவேன். அப்புறம் டிவியில் எங்கே படம் போட்டாலுமே நான் நின்று பார்ப்பேன். என் ரூமில் வந்து எனக்கு அப்புறம் ரூமே கிடையாது, ரூமில் எங்கே ரூமே கிடையாது. அதுக்கப்புறம் எங்கள் ரூமில் டிவி பார்க்குறது, ஃப்ரெண்ட்ஸோட பார்க்குறதாகட்டும் எல்லாமே நான் கற்றுக்கிட்டே இருந்தேன். நிறைய புத்தகங்கள் படித்தேன், சிறுகதைகள் நிறைய படித்தேன். அதுக்கப்புறம் தான் இதை வந்து எப்படி நம்ம சீனா ப்ரெசன்டேஷன் பண்ணணும் அப்படின்னு எனக்கு வந்து தோணுச்சுது. ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா எனக்கு வந்து அதுக்கப்புறம் ட்ராவல் ஆச்சுது. ஷூட்டிங் போகணுன்னா மன்மதன் படம் பண்ண முருகனும் நானும் வந்து நல்ல க்ளோஸ்.
ஓகே ஓகே.
அவரும் வந்து ராஜகுமார் சார்ட்ட தான் ஒர்க் பண்ணார். ரெண்டு பேர்த்துக்குமே வந்து அவர் அதுக்கு முன்னாடி நீவர் வேணா ஒர்க் பண்ணியிருந்தார்.
ம்.
அப்போ நான் அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறேன், அண்ணா நாளைக்கு எப்படின்னா இருக்கும் அப்படி இப்படின்னு. அப்போ கடைசி அசிஸ்டன்ட் தான் பாக்ஸ் தூக்கிட்டு வரணும். அப்போ பாக்ஸ் வெயிட் என்னதுனால முருகனும் நானும் தான் தூக்கிட்டு போகணும். நான் சின்ன பாக்ஸ் எடுத்துக்கணும், அவன் பெரிய பாக்ஸ் எடுத்துக்கணும். அதான் அண்ணா கேட்டே இருப்பேன், அண்ணா எப்படின்னு தெரிலண்ணா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அவர் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய கிளாஸ் எடுக்கிறார், ஒரு விளக்கமெல்லாம் சொல்கிறாரு. இல்லைடா அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னா. எங்களுக்கு அடுத்த நாள் நான் ஃபஸ்ட்டு டைம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அசிஸ்டன்ட் டேரக்டராக போக போகிறோம். இதுக்கு முன்னாடி வேடிக்கை மட்டுமே பார்த்துருக்கிறேன், அது ரொம்ப கிடையாது. பாரதிராஜா சார் படம் மட்டும் ஒரு 2 நாள் வேடிக்கை பார்த்துருப்பேன் நான் முட்டத்தில். அதை தள்ளி நின்று நம்ம பார்ப்போம்ல, அப்படி தான்.
அது என்ன படம் ஞாபகம் இருக்கா? வேடிக்கை பார்த்து என்ன படம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
கடல் பூக்கள்
ஓகே. மனோஜ் இவங்களாம், மனோஜ்
பார்த்து ஆமாம் நான் பார்த்துருக்கிறேன். அவ்வளோதான் எனக்கு ஞாபகம். நான் வந்து ஆட்டோகிராஃப் வாங்கின ஒரே டேரக்டர் வந்து பாரதிராஜா சார் தான். நான் வந்து அதுவும் அங்கே தான் வாங்கினேன். அப்புறம் பார்த்தேன், பார்த்துட்டு தூங்கிட்டோம். பேசிகிட்டே 3:30 மணி 4 மணிக்கு தான் தூங்கணும். காலையில் 7 மணிக்கு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு அங்கே போகணும். எங்களுக்கு ஆஃபீஸ் வேலை இருந்தாலே ஏவிஎம்குள்ளே ஷூட்டிங் செட்டுக்குள்ளே ரெண்டு பேருமே நல்லா தூங்கிட்டோம். தூங்கிட்டு வந்து பார்த்தா கோடையிட்டு வந்து பயங்கரமாக திட்டி, ஐயோ ஃபஸ்ட்டு டே என்னடா நம்மளுக்கு வந்து சென்டிமெண்ட்டாக ஒர்க் அவுட் ஆகலையான்னு நினச்சிட்டு ஃபஸ்ட்டு டே அதுக்கப்புறம் போய் ஷூட் பண்ணால் ஷூட்டிங்கில் வந்து சரத் சார், விக்ரம் சார் எல்லாமே நடிச்சிருந்தாங்க. குஷ்பி மேடம், தேவயானி மேடம், விண்ணுக்கும் மண்ணுக்கும்.
என்ன படம் அது?
அதான் நான் ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ண படம் அசிஸ்டன்ட் டைரக்டராக. ராஜகுமார் சார் தான் என்னை கையை பிடிச்சி சினிமாக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தார்.
அந்த படத்தில் விக்ரம் சாருக்கும் சரத்குமார் சார் கூட பழகக்கூடிய அனுபவம் உங்களுக்கு பழகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிதா?
விக்ரம் சார்கிட்ட நல்லா பேசியிருக்கிறேன். அதெல்லாம் இப்போ அவருக்கு ஞாபகம் இருக்குமானலாம் எனக்கு தெரியாது.
இல்லை இல்லை இல்லை.
பேசியிருக்கிறேன். ஏன்னா நான் கடைசி அசிஸ்டண்ட்டு, என்னோடய ஹேண்ட் ரைட்டிங் நல்லாயிருக்கும்.
ஆ
அதனால் ஏதாவது எழுதி கொடுக்கணுன்னா என்னை எழுதி கொடுக்க சொல்லுவாங்க. அவ்வளோதான். கடைசி அசிஸ்டண்ட்டுக்கும் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு எவ்வளோ ரிலேஷன்ஷிப் இருக்கும்.
ஒரு அந்த இப்போ அது இல்லாமல்
ஆனால் அவர் நல்லா கிண்டல் பண்ணுவார் என்ன. நான் ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக இருப்பேன், சும்மா பக்கி மாதிரி சுற்றிட்டு இருப்பேன், ஏதாவது சொல்லுவார் விக்ரம் சார்.
விக்ரம் சார். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா, அடுத்தது வேற எந்தெந்த இயக்குநர்கள் கூட உதவி இயக்குனராக பணிபுரிஞ்சீங்க?
நான் வந்து ராஜகுமார் சார் கூட வந்து விண்ணுக்கு மண்ணுக்கு ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் காதலுடன் ஒர்க் பண்ணோம். காதலுடன் ஒர்க் பண்ணும்போது விஜய் மில்டன் சார் வந்து அதில் வந்து கேமராமேன். எனக்கு விஜய் மில்டன் சார் வந்து அதுக்கு முன்னாடி எனக்கு வந்து எப்படி பழக்கம் அப்படின்னா, எனக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து ஒரு பேக் ஸ்டோரி இருந்துக்கிட்டே இருக்கும் என்னோடய லைஃப்பில். எல்லா சம்பவங்களுக்குமே இதனால தான் இது நடந்தது, ஒரு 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 கிளைக்கதை ஒன்று இருந்துகிட்டே இருக்கும்.
ஒரு கிளைக்கதை இருந்துக்கிட்டே இருக்கும்.
நான் ராஜகுமார் சார் வந்து எங்கள் ஊரில் தான் ஷூட்டிங் எடுக்கிறாரு நீ வருவாயன்னா. நான் காலேஜ் போயிட்டு நான் வந்து உட்காந்துருக்கிறேன். ஒரு சின்ன மலைச்சாரல் பெஞ்சிட்டு இருக்கிற ஒரு டைம். பார்த்திபன் சாரும் அஜித் சாரும் போயிட்டுருக்குறாங்க, அந்த ரோட்டில் நடந்து போயிட்டுருக்குறாங்க.
ஓ.
என்னோடய பஸ்ஸு கிராஸ் ஆகி போகும்போது எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்ததுமே நானும் பார்க்குறேன். பார்த்துட்டு எங்கள் அண்ணன் அப்போ தான் ஆக்சிடெண்ட் ஆகி இறந்து ஒரு ஒரு என்ன ஒரு 3-4 இயர்ஸ் ஆகிருக்கும். அதனால் நான் வந்து பெருசாக வந்து அது மேலே ரொம்ப ஆசைப்பட மாட்டேன். ஒரு பயம் கலந்து தான் இருக்கும். அப்போது நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், என்ன படம் அப்படின்னு கேட்டேன். நீ வருவானு. டைரக்டர் யார் அப்படின்னு. டைரக்டர் அதான் அந்த அவர் பேர் வந்து ராஜகுமாரன். அந்த நீ வருவான் இது இந்த படம் சூரிய வம்சத்தில் மாமா அப்படின்னு கை காட்டுவார்ல, அவர் தான் அப்படின்னு. ஓ அப்படியா, அவரா அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். போனால் எங்கள் தம்பியும் நானும் வந்து பேப்பர் போட்டுட்டு தான் படித்தோம். எங்கள் தம்பி வந்து அந்த ஷூட்டிங் எடுக்கிற வீட்டுக்கு பேப்பர் போடுவான்.
ஓ.
அப்போ வந்து அவன் என்கிட்ட வந்து சொல்கிறான், ஏய் நான் பேப்பர் போடுற வீட்டில் ஷூட்டிங் எடுக்கிறாங்க தெரியுமா, கொஞ்ச நேரம் பார்த்தேன், அப்புறம் காலேஜ் போகணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். சொல்லிட்டு இருக்கும்போது ரொம்ப ஃபீல் ஆகி எமோஷனல் ஆகி சொன்னான், நம்ம அந்த வீட்டில் இருந்திருந்தால் கூட நம்ம வந்து அந்த அப்படியே அந்த ஷூட்டிங்கில் சேர்ந்து டேரக்டர் ஆகிருப்போம்ல, நம்மளுக்கு தான் கொடுத்தே வைக்கல, அண்ணன் தான் இறந்து போயிட்டாங்கல்ல அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப ஒரு ரொம்ப ஃபீலாக இருந்துட்டு இருந்தது. நான் சொன்னேன், அது பார்த்துக்கலாம், நீ முதல்ல படி, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். அந்த படம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு நடக்கும்போது நான் ராஜகுமார் சார்ட்ட ஜாயின் பண்ணிட்டேன். ஓகேவா? இதே மாதிரி நான் பேப்பர் போட்டுட்டு இருக்கிறப்போ விஜயோடைய பிரியமுடன் படம் அப்போ எல்லாருமே நல்லா இருக்குது அப்படின்னு இருந்தாங்க, சினிமாட்டோகிராஃபி ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
அப்போ நான் வந்து எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம், இன்னும் எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்குது.
மில்டன் சார்.
ஏன் அப்படின்னா அந்த விஜய் மில்டனுங்கிற பேரே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்.
நான் அதுக்கு முன்னாடி மில்டனுங்கிற பேர் என் ஊரில் நான் கேள்விப்பட்டது கிடையாது. அப்போ பார்ப்பேன், பார்த்துட்டு ஓ அப்படின்னு சொல்லி நம்ம அதை கடந்து போயிடுவோம். ரெண்டாவது வாட்டி எங்கிட்ட வந்து எங்கள் காலேஜில் இருந்து படிச்சுட்டு இருக்கிறப்போ பொண்ணுங்க வந்து ஒரு 4 பேர் அங்கே வந்து ஷூட்டிங்க்கு நடிக்க போயிருக்கிறாங்களா, என்ன படம் அப்படின்னா நிலாவேவா அப்படின்னு. அப்படியா, டைரக்டர் வந்து ஏ வெங்கடேஷ். ஓ அப்படியா, சரி சரி ஓகே. எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஏ வெங்கடேஷ் அப்படியா, சரி சரி ஓகே. கேமராமேன் வந்து விஜய் மில்டன், அவர் தான் அந்த பிரியமுடன் படம் பண்ணார்ல அந்த கேமராமேன் அப்படின்னு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு இவ்வளோ, ஏன்னா அந்த விஜய் மில்டனுங்கிற பேர் வந்து நம்மளுக்கு அடிக்கடி நம்மளை கிராஸ் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்தப்போ எங்கள் டைரக்டரும் அவரும் நல்ல ஃப்ரெண்டு, ராஜகுமார் சாரும் விஜய் மில்டன் சாரும் நல்ல ஃப்ரெண்டு. அப்போது கவிதை புத்தகம் வந்து அவர் வந்து கொலுசுகள் பேசக்கூடும்னு ஒரு கவிதை புத்தகம் ரிலீஸ் பண்ணியிருந்தார் 2000ல்.
ம்.
அந்த கொலுசுகள் பேசக்கூடும் ஃபஸ்ட்டு அந்த நான் புக்கு பார்க்கும்போதே ஏற்கனவே இந்த பேரை நம்ம எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கிறோம். சப்கான்சியஸ் அது ஒரு மண்டைக்குள்ளே ஒன்று இருக்கும்ல, இருக்குது. திருப்பி அந்த புத்தகத்துடைய வடிவமே வந்து செவகத்தில் இருக்கும். அந்த எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப பிடிச்சதுன்னே நான் எப்போவுமே வந்து புத்தகம் படிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் ராஜகுமார் சாருடைய புக்ஸு தான் நான் நிறைய எடுத்து படிப்பேன். அவர் நிறைய புக்கு படிப்பார். அப்போது நான் வந்து கொலுசுகள் பேசக்கூடும் எடுத்து படிக்கிறேன். எனக்கு அந்த கவிதையெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்து, ரொம்ப இயல்பாக ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. சரி செம கேரக்டர்ல அப்படின்னா அவர் அடிக்கடி ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட கேட்பேன், அவர் இந்த படம் பண்ணார் அந்த படம் ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க. விண்ணுக்கு விண்ணுக்கும் ஒர்க் பண்ணுறப்போ ஒரு நாள் கிளாஸ் ஒர்க்கு வந்திருந்தார். அவன் அவருடைய ஸ்லாங் வந்து கொஞ்சம் நாகர்கோவில் கலந்தது மாதிரி இருந்தது, திருநெல்வேலி நாகர்கோவில் மாதிரி இருந்தது. நான் அப்போ அவர்கிட்ட போய் கேட்டேன், சார் நீங்கள் நாகர்கோவிலா அப்படின்னு. நம்ம கடைசி அசிஸ்டன்ட் ஒரு கேமராமேன்ட்ட டப்புன்னு போய் பேச முடியாதுல்ல.
பேச முடியாது. ஆமாம்மா.
அவன் அப்படி பார்த்துட்டு இல்லையே அப்படின்னாரு. பார்த்துட்டு இப்படி பார்த்தாரு. நான் வந்து சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஏதாவது திட்டிட போகிறாங்க, டைரக்டர் பார்த்துட்டு திட்டிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
தெரிஞ்சு.
அதுக்கப்புறம் விண்ணுக்கும் மண்ணுக்கும் முடிஞ்சு எங்கள் டைரக்டருக்கும் தேவயானி மேடத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்க வந்து சோலைகிருஷ்ணன் ஸ்ட்ரீட்டுன்னு வளசரவாக்கத்தில் சௌத்ரி நகரில் வந்து ஒரு வீட்டில் இருந்தாங்க.
ம் ம்
அந்த வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு மெடிக்கல் உண்டு. அங்கே வந்து மில்டன் சாருடைய ஃப்ரெண்டு பாபண்ணா வந்து அந்த மெடிக்கல் வச்சுருந்தாங்க.
ம் பாபு சார்.
ஆமாம், நான் வந்து எங்கள் டேரக்டர் ஏதாவது மெடிசின் வாங்கிட்டு வர சொன்னாலோ ஏதாவது ஒன்று பண்ணால் எனக்கு அது வந்து டெய்லி நான் என்னோடய ரூம்லேருந்து நான் டேரக்டர் வீட்டுக்கு போகிறதுக்கான ஒரு இடமா இருந்தது. அதுக்கப்புறம் நான் எங்கள் டேரக்டர் வீட்டிலேயே ஆஃபீஸ் ஆச்சு. ஆஃபீஸ்லேயே நான் செட்டில் ஆகிட்டேன். எனக்கு அதனால் அந்த ஏரியா கொஞ்சம் பழக்கமாயிட்டே இருந்திருந்தது. அவர் அங்கே நின்றுட்டு இருக்கும்போது எப்போவாது பார்த்தேன், சார் வணக்கம் சார் அப்படின்னு. எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும், மில்டன் சாரை வந்து ரொம்ப பிடிக்கும். பர்சனலாக நான் பேசுகிறதே கிடையாது. கவிதை, அவருடைய கவிதை பிடிக்கும். ஃபஸ்ட்டு நான் சினிமாவில் வந்து ஒரு பேர் பார்த்துருக்கிறேன், அது பிடிக்கும். மற்ற மாதிரி அந்த விண்ணுக்கு மண்ணுக்கு ஒர்க் பண்ணும்போது கூட எனக்கு வந்து பழக்கம் கிடையாது. சும்மா கடைசியாக அந்த கடைசியாக அவர் பார்ப்பேன், எனக்கு பிடிக்கும். அவர் விஷ் பண்ணுவார், அவர் யாரா இவன் அப்படிங்கிற மாதிரி. நான் அவ்வளோ மரியாதையாக, எனக்கு ஏன்னா ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டரு, பிடித்த ஒரு கேமராமேன். அவர் வந்து கவிதை எழுதியிருக்கிறாரு, பக்கத்தில் நின்றுட்டுருக்கிறாரு அப்படின்னா பார்த்துட்டு ரொம்ப பவ்யமாக ரொம்ப அடக்கிறோங்க சார், வணக்கம் சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். அவரும் இவன் என்ன ரொம்ப மதிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி பார்ப்பார், இவன் என்ன ரொம்ப இது பண்ணுறானுங்கிற மாதிரியே பார்ப்பார், பார்த்துட்டு விட்டுவார். ஒரு நாள் எங்கள் டேரக்டர் சொன்னார், ராஜகுமார் சார், அந்த மெடிக்கல் போனீங்கன்னா அங்கே வந்து விஜய் மில்டன் ஒருத்தர் நிற்பார் கேமராமேன், அவர் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னாரு. ஆ சார் தெரியும் சார், நான் பார்த்துறேன் சார், நம்ம படத்தில் கூட பண்ணாங்களே சார். ஆ அவரை நான் சொன்னேன்னு சொல்லுங்கள், நான் வருவார், அவரை கூப்பிட்டு வாங்க, அவருக்கு வீடு தெரியாது அப்படின்னாரு. நான் போய் இப்படி ராஜகுமார் சார் வந்தார். அப்போ பேச ஆரம்பித்தோம். அப்புறம் காதலுடன் படத்துக்கு மில்டன் சார் தான் கேமராமேன். அப்புறம் நிறைய பேச ஆரம்பித்தோம், நிறைய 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 பேசுவோம்.
அப்பயும் டைரக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி.
அவருக்கு அதுக்கு முன்னாடியே இருந்தது. அவருக்கு பேசிக்கே டைரக்டர் ஆகணுங்கிறது தான் வந்து இது.
கேமராங்கிறது வந்து அவர் சினிமாவுக்கு டைரக்டர் ஆகிறது வர்றதுக்கான ஒரு வழியாக இருந்ததுன்னு தான் நான் நினைப்பேன். ஆனால் அவர் என்ன பண்ணாலுமே அதை பெஸ்ட்டாக பண்ணணும்னு நினைப்பார். கவிதை எழுதுவார், பாட்டு எழுதுவார், பாடல்களில் வந்து நிறைய வரிகள் அவர் தான் எழுதுவார் அவருடைய படத்தில். இது எல்லாமே நடக்கும்.
இப்போது நீங்கள் விஜய் மில்டன் சார் பற்றி இவ்வளோ தூரம் சொன்னீங்க. விஜய் மில்டன் சார் வந்து ஒளிப்பதிவாளராக அவருடைய ஸ்டைலும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி டேரக்ஷனாக ஃபஸ்ட்டு படம் ஒர்க் பண்ணிங்க, அவரோட டேரக்ஷன் வெஞ்சராக ஒர்க் பண்ணது ரெண்டுமே சைமல்டேனியஸாக அந்த படத்தில் ஹேண்டில் பண்ணார். அவர்கிட்ட கற்றுக்கிட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் எதை அதை சொல்லலாம்?
நான் சினிமா, அதாவது சினிமாவுக்கு ராஜகுமார் சார் என்னை கூட்டிகிட்டு வந்தார். அதில் வந்து எந்த இதுவுமே கிடையாது. கதை பேசுகிறது எல்லாமே வந்து நான் வந்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் இதில் எல்லாமே நல்லா பேசுவேன். சினிமாங்கிறத ஒன்று கற்றுக்கிறதுன்னு ஒன்று இருக்குதுல்ல, ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும்ல, அதை நான் மில்டன் சார்ட்ட தான் கற்றுக்கிட்டேன். நான் நிறைய அவர்கிட்ட டவுட் கேட்பேன். அவர் சில டைமில் மூட் அவுட்டில் இருந்தாருன்னா, வேறு டென்ஷன் இருந்தால் டேய் ஏதாவது ஒன்று சொல்லுவார். அப்புறம் பொறுமையாக எனக்கு கூப்பிட்டு சொல்லி தருவார். நான் அவர்கிட்ட கேட்டு கேட்டு தான் நான் நிறைய எனக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால், கேமரா நம்ம வந்து எப்படி, நம்ம வந்து ஒரு ஃப்ரேம் நம்மளுக்கு எப்படி வைக்கணும், நம்ம இயல்பாக ஒரு சீன் பண்ணணும். நம்மளுக்கு அந்த சீன் வந்து என்னுடைய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யதார்த்தமாக தான் இருக்கும். நம்ம ஒரு ஃப்ரேம் வைக்க சொன்னாலே அது யதார்த்தமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது நான் அப்படியே தான் இது பண்ணுவேன். அவர் எப்போவுமே வந்து ஒரு ஷாட் வைக்கிறாருன்னா அந்த இடத்துல இருக்கிற ரியலான ஒரு இடத்துல போய் எடுக்கிறோன்னா அந்த இடத்துல இருக்கிற எந்த பொருளையுமே டிஸ்டர்ப் பண்ணாது அப்படிம்பாரு. தூசுலேருந்து துரும்புலேருந்து எல்லாமே அது அப்படியே கிடக்கணும் அப்படிம்பாரு. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை குறுக்கோட்டாக எடுத்து வச்சா எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் அவர் வந்து ஒரு ஃப்ரேம் கூட பார்த்து தான் வைப்பார். அதான் யார் அந்த இந்த செட் டிபார்ட்மெண்ட்லாம் வந்து உடனே சார் இங்கே வந்து கேமரா வச்சுட்டு டே இதாண்டா ஃப்ரேம் அப்படின்னாருன்னா உடனே இந்த செட்டேஷன் எல்லாம் வந்து உடனே அதை க்ளீன் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்கல்ல, அப்போ சொல்லுவார் போயிடாதீங்க அப்படியே இருக்கட்டும் அப்படிம்பாரு.
விஜய் மில்டன் சார்.
இது விஜய் மில்டன் சார். இதை தான் நான் வந்து இது மாதிரியான விஷயங்கள். அதேமாரி ஆர்டிஸ்டோட பெர்ஃபார்மன்ஸ் வாங்குறது வந்து நான் சொல்லி கொடுக்குறதே தான் பண்ணணும்னு கிடையாது. நான் சொல்லி கொடுக்குறதையும் வச்சுட்டு அவங்களும் கொஞ்சம் வந்து பண்ணணும். நம்ம ஒரு கேரக்டர் மைண்டுக்குள்ளே இருக்கும்ல, அந்த கேரக்டர் வர்றது வரைக்குமே அவர் விட மாட்டார். எனக்கும் அந்த புத்தி உண்டு. ஒரு கேரக்டர் என்ன பண்ணுதோ அதை திரும்ப திரும்ப நான் வந்து கேட்பேன், இப்படி தான் எனக்கு வேணும். அது அது வந்து முடிகிறது வரைக்கும் நான் விட மாட்டேன். அதுக்கப்புறம் லைட்டிங் சென்ஸு, இந்த சீனை வந்து நம்ம வந்து அவர் ஒரு சீன் பேசும்போதே அவர் வந்து சொல்லிடுவார், இந்த மூடு இப்படி தான்டா இருக்கும், இந்த கலர் பேலட் இப்படி தான் இருக்கும், நம்ம இப்படி தான் பண்ணுறோம், இந்த மாதிரி தான் நம்ம வந்து ட்ரை பண்ணி, எதுவாக இருந்தாலுமே அவர் புதுசாக ட்ரை பண்ணணும்னு நினைப்பார். அது வந்து தப்பாகவே இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம வந்து புதுசாக நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு தான் அவர் வந்து ஒரு விஷயத்தை பண்ணுவார். அந்த கிறுக்கு எனக்கிட்டே உண்டு, புதுசாக தான் ட்ரை பண்ணணும் அப்படிமே. கேமராமேன் நீங்கள் வந்து குங்குமப்பூ கொஞ்சம் பேரும் ஃபஸ்ட்டு படமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒயிட் லென்ஸாக தான் நாங்கள் போட்டிருப்போம்.
ம் ம்
மேக்ஸிமம் ஜூம் வந்து அவாய்ட் பண்ணியிருப்போம், பிளாக் லென்ஸ் தான் போட்டிருப்போம். அது வந்து சித்தார்த்திட்ட நான் பேசும்போது நான் சொன்னது அதுதான், எனக்கு வந்து ஒயிட் லென்ஸில் தான் இருக்கணும், ஆனால் ஆர்டிஸ்ட் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நான் க்ளோஸ் எடுத்தால் கூட நம்ம அப்படி தான் இருக்கணும், அப்போ தான் பேக்ரவுண்ட் எனக்கு தெரியும். அதே மாதிரி ஒவ்வொரு ஷாட்டுக்குமே பின்னாடி இருக்கிற சப்ஜெக்ட் மட்டும் இல்லாமல் பின்னாடி இருக்கிற இதுவும் வந்து அந்த ஃப்ரேம்குள்ளே ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதோ ஒன்று நம்மளை அறியாமல் அது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ரியாக்ட் பண்ணும்.
மில்டன் சார் கூட வந்து டிஸ்கஷனில் இருக்கிறப்போ அவர் அதுதான் சொல்லுவார். ஒரு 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 சின்ன சின்ன விஷயங்கள் கூட இது. ஏன்னா நான் அழகாக இருக்கிற பயமாக இருக்கிறதுங்கிறத தாண்டி அவர்கிட்ட வந்து நிறைய நாள் நான் ட்ராவல் பண்ணும்போது நிறைய நாள் நான் கற்றுருந்துருக்கிறேன் ஒவ்வொரு விஷயமாகவே. இந்த குங்குமப்பூ கொஞ்சம் அவன் கதை பண்ணிவிட்டு நான் அவர்கிட்ட சொல்லும்போதே அவர் சொன்னார், இதை செம்மீன் மாதிரி பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி நான் செம்மீன் பார்த்தது கிடையாது. அதுக்கப்புறம் நான் செம்மீன் தேடி பிடிச்சி பார்த்தேன் நான். ஓ, இது மாதிரி தான் நம்ம பண்ணணும், இது மாதிரி பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறது.
அப்படியே சொல்லிட்டே போகலாம் மில்டன் சாரை பற்றி நீங்கள் சொல்லலாம். இப்போ வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம சினிமா பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்னீங்க நான் டேரக்டர் ஆகணும் ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு வந்துச்சு, முதல் படம் ஒர்க் பண்ணிட்டு நான் பண்ணிடலாம் சென்னை வந்தோன்னே. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு கதை எழுதுறப்ப என்ன எழுதுவோம்னா, ஒரு சில ஆர்டிஸ்ட்டை மையமாக வச்சு ஒரு கதை ஃபார்ம் ஆகும். நீங்கள் சொன்னீங்க ஃபஸ்ட்டு கதை நம்ம அப்படி பண்ணி நம்ம அந்த கதையை பண்ண மாட்டோம். அப்படி ஏதாவது ஃபஸ்ட்டு இந்த ஆர்டிஸ்ட் வச்சு நம்ம இந்த கதை பண்ணலான்னு சொல்லி அது படமாக்கப்படாமல் இருக்கா உங்கள்கிட்ட ஏதாவது ஸ்கிரிப்ட்?
ஆக்சுவலாக வந்து நான் வந்து விக்ரமன் சார் வந்து நான் சினிமா எல்லாமே நான் பாரதி ராஜா சார்கிட்ட வந்து கற்றுக்கிட்டாலுமே, பாரதி ராஜா சாரை பார்த்து பார்த்து நான் எனக்கு வந்து சினிமாவுடைய விஷயங்கள் தெரிஞ்சாலுமே, விக்ரமன் சார் வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய என்ன சொல்கிறது, என்னோடய ரத்த ஓட்டம் மாதிரி. லைஃப்பில் சின்ன வயசுலேயே அப்பா இறந்துட்டாங்க. அப்பா இறந்ததுக்கு அடுத்த வருஷம் எங்கள் வீடு இடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்த வருஷம் எங்கள் அண்ணன் இறந்துட்டாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் நாலாவது வருஷம் எங்கள் அண்ணன் இறந்துட்டாங்க. வரிசையாக எங்களுக்கு அடிமேல் அடி. அப்போ தான் வந்து எனக்கு வந்து விக்ரமன் சாருடைய படம் பார்ப்பேன். விக்ரமன் சாருடைய படம் நான் வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து லைஃப்பில் எல்லாமே முடிஞ்சிச்சு அப்படின்னு ஒரு நினைக்கிறப்போ ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருக்கும். அவருடைய பாட்டு கேட்டாலும் சரி, படம் பார்த்தாலும் சரி, நம்ம எந்திரிச்சு அப்படியே உட்காருவோம்ல, லைஃப்பை ஹேண்டில் பண்ணுறது நம்ம வந்து இப்படி தான் நம்ம பண்ணணும், இப்படி தான் நம்ம வந்து ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு. எனக்கெல்லாம் வந்து அண்ணன் இறந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு விஷயம் முடிவு பண்ணேன், நம்ம வந்து பயப்படக்கூடாது, நம்ம வந்து இந்த லைஃப்பை வந்து இல்லை இல்லை நம்ம இது இந்த குறுகிய வட்டத்துக்குள்ளேயே நம்ம வந்து கொண்டு போயிடலாம் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் விஷயம் நம்ம ஃபேஸ் பண்ணணும், அதை வந்து ஜாலியாக ஃபேஸ் பண்ணணும். நம்ம வந்து இடி நம்ம விழுந்தால் கூட நம்ம சிரிச்சுட்டு தான் சாகணும் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணேன். நான் எங்கள் தம்பிட்டே அதான் சொன்னேன், எந்த விஷயத்தையுமே பயப்படாதங்க, நடக்கிறது நடக்கும். நம்ம எதுவுமே நம்ம லைஃப்பில் நடந்தது எல்லாமே அன்எக்ஸ்பெக்டடாகவே நடந்தது. அது ஏன் நடந்தது, அது இயற்கையாக அது என்ன தீர்மானிச்சது, அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ஒன்று நடந்துச்சு. இதுக்கப்புறம் நம்ம எதையுமே வந்து ஹாப்பியாக தான் நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுப்போம். அப்போ வந்து விக்ரமன் சாருடைய படங்கள் இருக்குல்ல, விக்ரமன் சாருடைய படங்கள் வந்து ரொம்ப பாசிட்டிவாக உள்ளுக்குள்ளே இறங்கும். எனக்கு அது மாதிரியே கதை பண்ணணுன்னே எனக்கு தோணும். எனக்கு அந்த அந்த ஃபஸ்ட் டைமில் வந்து இப்படி கதை பண்ணணும் அப்படி இப்படி ஒன்று தோணுச்சுது. அது வழக்கமாக எல்லா அசிஸ்டன்ட் டேரக்டருக்குள்ளேயுமே இருக்கிற ஒரு கதை என்னென்னா, ஒருத்தர் சினிமாவுக்கு வந்து எப்படி கஷ்டப்பட்டு டேரக்டர் ஆகிறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முகவரி பேட்டர்னில், சலங்கோலி பேட்டர்னில் அப்படி ஒரு கதை எல்லாருமே யோசிப்பாங்க. எல்லா அசிஸ்டன்ட் டேரக்டருக்குள்ளுமே அவனுடைய பெயினையும் அவன் ஃப்ரெண்ட்ஸோட ட்ராவல் பண்ணதையும் சொல்லணும்னு நினைப்பான்ல, அப்படி ஒரு கதை.
அதுக்கப்புறம் சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் பாரதி ராஜா சார் தாண்டி மணிரத்னம் சார், மகேந்திரன் சார் இவங்கெல்லாம் பரிச்சயமாகும்போது ஒரு வாழ்க்கையை நம்ம வந்து எடுத்து வைக்கணும், குறுக்கு வட்டாக நம்ம தூக்கி வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து ரொம்ப யோசித்து ஒரு கதையாக எழுதி ஒன்று பண்ணுனது ஒரு கதை. அது சரஸ் சார் வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நான் முதல்ல ட்ரை பண்ண கதை.
சரத்குமார் சார் வச்சு தான் ஃபர்ஸ்ட் ஹீரோவாக ட்ரை பண்ணுறீங்க.
ஆமாம், நான் ஹீரோவாக நான் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சது. அப்போ சரத்குமார் சார் பீக்கில் இருக்கிறாரு, அவருக்கு தான் நான் ட்ரை பண்ணுறேன். நான் மீட்டர் சார்ட்ட சொல்லுவேன், இப்படி ஒரு வில்லேஜ் சார் இப்படி. அப்போ எனக்கு நேட்டிவிட்டி தான் வரும். அதுக்கப்புறம் அது நடக்கலை. அது நடக்காதப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்போ நான் வந்து எந்த கதை பண்ணாலுமே எனக்கு அந்த அதுலேருந்து ஒன்று உருவுவேன், அதுலேருந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து எனக்கு வந்து ஸ்பார்க் ஆகும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து குங்குமப்பூவும் கொஞ்சம் புறாவும் நான் வந்து மகேந்திரன் சார், சத்யஜித் ரே சார் படமெல்லாம் நான் பார்க்குறப்போ எனக்கு வந்து இல்லை இல்லை சினிமா வேறு அப்படின்னு ஒன்று தோணுச்சுது. நம்மளுக்கான சினிமா அங்கே வேறு ஒன்று இருக்குது, இங்கே எல்லாருமே ஒரே தளத்தில் ஓடிட்டு இருக்கும்போது நம்ம அப்படி ஓடக்கூடாது அப்படின்னு. அதுக்கு இன்னொருத்தரும் காரணம்னு சொல்லணும். சுசீந்திரம் ரவின்னு ஒருத்தர் இருந்தார் எங்கள் படத்தில் கோடைரக்டர். அவர் வந்து விண்ணுக்கு மண்ணுக்கு ஒர்க் பண்ணுறப்ப எப்போவுமே சொல்லிகிட்டு இருப்பார், ட்ராமா இதெல்லாம் வந்து ட்ராமா இது இல்லை, சினிமா அப்படி இருக்கக்கூடாது. நான் சினிமா எடுத்தேன்னா என் ஊரில் வந்து நான் சைக்கிளில் சுற்றினது, நான் டீ கடையில் டீ சாப்பிட்டது, சண்டை போட்டது, தெருவில் பேசுனது, பசங்க கூட சிரித்தது, இது மாதிரியான ஒரு படம் தான் நான் எடுப்பேன். நான் சினிமா அதுதான், அழியாத குளங்கள் மாதிரி அப்படி இப்படின்லாம் அவர் ஒரு 2-3 விஷயம் சொன்னார். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அப்போ வந்து அது புதுசாக இருந்தது. இல்லையா, இப்போ சினிமாவுடைய பார்வை வேறு ஒன்றா இருந்தது. நம்மளுடைய ரியல் லைஃப்லேருந்து நம்ம எடுத்து வைக்கிறப்போ அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப வேறு மாதிரியாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோண்டிட்டு இருந்தது. ஆனால் எனக்கு அதற்கான ஒரு கதையோ இல்லைனா அதற்கான ஒரு அது எப்படி பண்ணுறதுங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் சுசீந்திரம் ரவி சொன்னதுங்கிறது வந்து எனக்கு வந்து எப்போவுமே மைண்டில் இருக்கும். நம்ம வந்து ஒரு நம்ம வாழ்க்கைக்குள்ளேருந்து நான் அதை எடுத்து வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது அப்புறம் தான் ஒரு நாள் வந்து எனக்கு வந்து அந்த குங்குமப்பூ கொஞ்சம் புறாவும் கதை கிடச்சிது. அந்த கதை கிடைச்சதுக்கப்புறம் அதை எப்படி பண்ணணும் அப்படின்னு எனக்கு தோணுனது வந்து அதுக்கு வந்து நிறைய பேர் காரணம் இந்த கதையை.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா பாதிப்புன்னு, எங்களுக்கு படம் பார்க்குறப்ப எங்களுக்கு தோண விஷயம் என்னன்னா, 16 வயதுல உங்களை ரொம்ப பாதிச்சதுனால தான் நீங்கள் குங்குமப்பூ கொஞ்சம் படம் எடுத்தீங்களோன்னு எங்களுக்கு ஒரு தாட் இருக்குது.
இல்லை, எனக்கு வந்து 16 வயது நிலை பாதிச்சதுனாலங்கிறதா, 16 வயது நிலை ஷார்ட் கூட அந்த படத்தில் நான் யூஸ் பண்ணியிருப்பேன். எனக்கு 16 வயது நிலையோட பாதிப்பு கிடையாது. ஆக்சுவலாக என்னென்னா அது வந்து ஒரு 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 பாட்டி என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம், ஒரு உண்மை சம்பவம்.
உண்மை சம்பவம்.
அதாவது அந்த உண்மை சம்பவம்னா அது கொஞ்சோண்டு தான் இருந்தது. அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு 2 லைனில் அதை அடைக்கிற முடியும். எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, டேய் நீ நினைக்கிறது சினிமா இல்லைடா, நீ நான் பண்ணணும்னு நினைக்கிற ஒரு சினிமா இருக்குல்ல, அதற்கான கதை நீ வந்து வெளியில் தேடுற, நீ நாவல்லையோ புத்தகத்துலேயோ சினிமாலேயோ தேடுற, அது இல்லை, உன் பக்கத்து வீட்டில் உன் பக்கத்து தெருவில் இருக்குது அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சுது. என்னுடைய கதைகள் எல்லாமே, நான் எழுதின கதைகள் எல்லாமே ரியல். நான் அதுக்கப்புறம் நான் எழுதினது ஆஃப்டர் குங்குமப்பூ கொஞ்சம் புறாவும் நான் எழுதினது எல்லாமே ஒரு ரியலான ஒரு புள்ளியாக இருக்கும். அது வந்து அது இல்லாமல் இருக்கவே இருக்காது.
ஒரு பாட்டி நான் வந்து பஸ்ஸுக்கு போகிறதுக்கு நான் நின்றுட்டு இருந்தேன், படம் பார்க்க போகிறதுக்கு. நான் அசிஸ்டன்ட் டேரக்டராகி நான் ஊருக்கு போயிருக்கிறேன். அழகாக இருக்கிறாய் பயமாக இருக்கிறது வந்து நான் முடிச்சிட்டேன். அப்போது முடிச்சுட்டு நான் வந்து ஊருக்கு போனேன்.
ஆ.
ஊருக்கு போகிறப்போ ஒரு பாட்டி வந்து என்கிட்ட சொன்னாங்க, ஏய்யா அந்த பஸ்ஸு திருநெல்வேலி போகுமா பாரியா அப்படின்னாங்க. பார்த்துட்டு இல்லை பாட்டி அப்படின்னு ஏதோ ஒன்று பேசிக்கும்போது அவங்க அழுது அழுதே தான் நின்றுட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா அவங்க சொன்னாங்க, இப்படி திருநெல்வேலியில் வந்து பாளையங்கோட்டை வரைக்கும் போனியா ஜெயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என் பேத்தியை வந்து நான் கட்டி கொடுத்துருக்குறேன் தூத்துக்குடியில், அங்கே வந்து அந்த பையன் கொலையை செய்துக்கிட்டு ஜெயிலுக்கு போயிட்டான், அவனை பார்க்குறதுக்கு போகிறேன்யா அப்படின்னாங்க.
ம்.
அப்புறம் என்னாச்சு பாட்டி அப்படின்னு சொன்னால், அந்த புள்ள வந்து இங்கே அந்த ஒரு பயலை லவ் பண்ணிச்சு, பிரச்சனை ஆயிடுச்சு, அவங்க அம்மாலாம் வந்து சண்டை போட்டாங்க. சரி புள்ள இங்கே இருந்தால் அவள் வாழ்க்கை கெட்டு போயிடும்னு சொல்லிட்டு நான் அவளை கூட்டிகிட்டு அவங்க தாத்தா வீட்டிலேயே கொண்டு போய் விட்டுட்டேன். அங்கே வந்து ஒரு பையனுக்கு வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணி வச்சேன்யா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப ஃபீலாக சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு அப்படியே நம்ம ஒன்று தேடும்ல, நம்ம உள்ளுக்குள்ளே ஒன்று இருக்கும்ல, அது வந்து அவங்க அப்படியே சொல்கிறாங்க. அவங்க ஒரு அப்போ தான் நான் நினச்சேன், நான் படம் பார்க்க போகல, நான் ரெண்டாவது வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு அது வந்து என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தது ஒரு 2-3 நாளையில். அதுக்கப்புறம் அது யார் லவ், அவங்க எப்படி லவ் பண்ணாங்க, என்ன ஏதுங்கிறத வந்து விசாரித்து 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 அதை எழுதினேன். எழுதி பார்த்தா அது வேற ஒரு கதையாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து சென்னை வந்து ட்ரை பண்ணேன்.